அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கு. இப்போ ஒரு பரபரப்பான அப்டேட்டும் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ என்ன நடந்துகிட்டு இருக்கு, இனிமேல் என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழ்நாட்டுல இன்னும் சில வாரங்கள்ல சட்டமன்ற பொது தேர்தல் நடக்க இருக்கு. இந்த தேர்தலுக்காக எல்லா கட்சிகளும் விறுவிறுப்பா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை துரோகி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டிடிவி தினகரன் அவர் கூட போயிட்டு கூட்டணி வச்சிருக்காரு. ஓபிஎஸும் பாத்தீங்கன்னா அதே கூட்டணியில சேரதான் அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல சசிகலா இது வரைக்கும் எந்த ஒரு முடிவும் எடுக்காம இருக்காங்க. அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா கூட இருந்த சசிகலாவையும் ஒரு முக்கிய தலைவராக தான் பாக்குறாங்க. சோ சசிகலா உடஞ்சு போன அதிமுகவை ஒண்ணு சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில இருக்காங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவங்களை கட்சிக்குள்ள விடாம தடுத்தே வச்சிருக்காரு. இப்படிப்பட்ட சூழல்ல தேர்தல் நெருங்கிடுச்சு. தன்னோட ஆதரவாளர்களை தேர்தல் களத்துல இறக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு சசிகலா வந்திருக்காங்களாம். சோ இனிமேல் ஒரு கட்சியை ஸ்டார்ட் பண்றது அப்படிங்கிறது சாத்தியம் இல்ல. அதனால சசிகலாவோட சகோதரர் திவாகரன் ஏற்கனவே ஒரு கட்சி வச்சிருக்காரு. அந்த கட்சியோட பேரு அண்ணா திராவிடர் கழகம். இந்த கட்சியை மறுபடியும் ஆக்டிவ் மோடுக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு சசிகலா வந்திருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம ஜெயலலிதாவோட பிறந்த நாளான வர 24ஆம் தேதி ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட போறாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. சசிகலா இந்த கட்சி மூலமா தவெக கூட கூட்டணி வைக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அதுக்கான அறிவிப்பு தான் வர 24ஆம் தேதி வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்காம். இன்னொரு முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னா, திவாகரனின் மகனும் அண்ணா திராவிடர் கழகத்தின் இளைஞரணி செயலாளருமான ஜெய் ஆனந்த் அவர்கள் நேத்து தவெக தலைவர் விஜயை சந்திச்சு பேசினதா ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. சோ கூட்டி கழிச்சு பார்க்கும்போது சசிகலா டீம் தாவேகாக்குள்ள வர போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த ஒரு அப்டேட்டை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.